வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். பிறப்புச் சான்றிதழ் தொலைந்து விட்டதா? இனி ஈஸியாக ஆன்லைனில் டவுன்லோட் செய்யலாம். வாங்க, அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம். பர்த் சர்டிஃபிகேட், பிறப்புச் சான்றிதழ் அரசு அலுவலகம் செல்லாமல் ஆன்லைனில் பெறலாம். எப்படி என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். பிறப்புச் சான்றிதழ் என்பது ஒரு நபரின் சட்டப்பூர்வமான பிறப்பை உறுதி செய்யும் முக்கிய ஆவணமாகும். இது பள்ளி சேர்க்கை, Aadhaar card, passport, voter ID, திருமண பதிவு, அரசு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளில் அவசியமாகின்றது. பலருக்கும் தொலைந்துவிடும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். இதுபோன்ற நேரங்களில் தற்போதுள்ள டிஜிட்டல் வசதிகளை பயன்படுத்தி அதை மீண்டும் எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு அரசு வழங்கும் crstn.org என்ற இணையதளம் வாயிலாக பிறப்புச் சான்றிதழை ஆன்லைனில் பெற முடியும். இந்த இணையதளத்தில் சர்டிஃபிகேட் சர்ச் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து பிறந்த நபரின் பெயர், பாலினம், பிறந்த தேதி, மாவட்டம் போன்ற விவரங்களை உள்ளீடு செய்தால் அந்த பதிவுகள் இருந்தால் உடனே PDF வடிவில் பதிவிறக்கம் செய்யலாம். 1/1/2018க்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட அனைத்து பிறப்புச் சான்றிதழுக்கும் இந்த வசதி உண்டு. கோயம்புத்தூர், மதுரை போன்ற நகரங்களில் மாநகராட்சி இணையதளங்கள் நேரடியாக பிறப்பு மற்றும் மரணம் சான்றிதழ்கள் பெற தனி சேவையை வழங்குகின்றன. உதாரணமாக, சென்னை மாநகராட்சி இணையதளத்தில் ஆன்லைன் பர்த் சர்டிஃபிகேட் என்ற பக்கத்தில் பிறந்த தேதி, பிறந்த இடம் போன்ற விவரங்களை உள்ளிட்டு பதிவிறக்கம் செய்யலாம். இது அரசு அலுவலகங்கள் செல்லும் சிரமத்தை துறந்து வைக்கும். பிறப்பு பதிவு 2018க்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டிருந்தால் சான்றிதழ் ஆன்லைனில் உடனே பெறலாம். ஆனால் 2018க்கு முந்தைய பதிவுகளுக்கு அந்தந்த ஊராட்சி, நகராட்சி அலுவலகங்களை நேரில் அணுக வேண்டிய தேவை இருக்கலாம். தற்போது பல நகராட்சி அலுவலகங்களும் பழைய பதிவுகளையும் டிஜிட்டல் வடிவில் மாற்றி வருகின்றன. இதன் மூலம் பழைய சான்றிதழ்களையும் விரைவில் ஆன்லைனில் பெறும் வசதி அமையும். இணையதள முகவரிகள்: crstn.org Tamil Nadu பிறப்பு இறப்பு பதிவு, chennaicorporation.gov.in Chennai மாநகராட்சி, ccmc.gov.in Coimbatore மாநகராட்சி, salem.nic.in Salem மாவட்ட இணையதளம் இதில் சென்று உங்களுக்கு தேவையான சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.